இப்படியான சூழ்நிலையில தான் இஸ்ரேலுடைய ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் இன்றைக்கு மனித நேயத்தோடு ஒரு கருத்தை வெளியிட்டிருக்கிறார். அவங்களுக்குள்ளேயும் கொஞ்சம் ஈரம் இருக்குதுங்கிறத இந்த மாதிரி அறிக்கைகளை தான் நம்ம பார்த்துக்கிற முடியும். அப்படியான ஒரு அறிவிப்பை இன்றைக்கு ரான் பென் பராக் என்கிறவர் விடுத்திருக்கிறார். இது எங்களுடைய விடுதலை போராட்டம், எங்கள் உரிமைக்கான போராட்டம், இதுதான் எங்களுக்கு தேவையானது. இதுக்காகத்தான் இத்தனை ஆண்டுகாலம் 70 ஆண்டு காலம் சண்டை பிடிச்சிருக்கிறோம். இப்ப வந்து சண்டை பிடிக்காத, எனக்கு கீழே இரி, சரண்டர் ஆகுன்னா இவ்வளவு நாள் அப்படித்தாண்டா இருந்தோம், திருப்பி ஏண்டா உங்களுக்கு கீழே வரணும்னு சொல்லி இன்றைக்கு காட்டமான பதிலை பாலஸ்தீன விடுதலை இராணுவமும் வழங்கி இருக்கக்கூடிய காட்சிகளை நம்ம பார்க்கிற அதே நேரத்தில் அல் ஜசீரா மீதான இஸ்ரேலுடைய தடை இன்றைக்கு மீண்டும் புதுப்பிக்கப்பட்டிருக்கிறது. நமக்கு தெரியும், ஆல்ரெடி இஸ்ரேலுக்குள்ள அல் ஜசீரா இயங்க முடியாது, அதற்கான தடை விதிக்கப்பட்டிருக்கிறது. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பேரன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, நம் அனைவர் மீதும் ஏக இறைவனுடைய அமைதியும் கருணையும் உண்டாகட்டுமாக என்கிற உயரிய பிரார்த்தனைகளோடு பாலஸ்தீனத்தினுடைய காசா பகுதிகளில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவத்தினால் நடத்தப்பட்டு வருகிற இன அழிப்பு யுத்தத்தினுடைய 604வது நாளில் என்னவெல்லாம் நடந்திருக்கிறது என்கிற செய்திகளைத்தான் இன்றைக்கும் நம்ம பார்க்க இருக்கிறோம். இன்றைய செய்திகளை பொறுத்தவரையில நமக்கெல்லாம் தெரியும், பாலஸ்தீனத்தில் ஒரு சமாதான, நிரந்தர சமாதானத்தை கொண்டு வருவதற்கான முயற்சிகள் பல பகுதிகளிலும் நடைபெற்று வருகிறது. இதனுடைய உச்சமாக ஐரோப்பிய நாடுகள் இஸ்ரேலை தாமாக முன்வந்து எதிர்க்க ஆரம்பித்திருக்கின்றன. இன்றைக்கு பெல்ஜியமும் இஸ்ரேலுக்கு எதிராக திரும்பி நிற்கக்கூடிய இந்த நேரத்தில் அரபு நாடுகள் கூட்டமைப்பாக திரண்டு எப்படியாவது இந்த பேச்சுவார்த்தைகள் வெற்றி பெற வேண்டும் என்கிற முயற்சியில் பல நாடுகளையும் ஆதரவு திரட்டுகிற வேலைகளையும் செய்து வருகிறார்கள். அதே போன்று இதற்கு இடையில அமெரிக்காவோடு கத்தாரும் எகிப்தும் சேர்ந்து சமாதான பேச்சுக்களை மும்முரமாக ஈடுபட்டு வருகிறார்கள். இந்த சூழல்ல நடந்து வரக்கூடிய செயல்பாடுகள் எல்லாம் பெரிய திருப்பமாக மாறி வரக்கூடிய நேரத்தில் அல் ஜசீரா மீதான இஸ்ரேலுடைய தடை இன்றைக்கு மீண்டும் புதுப்பிக்கப்பட்டிருக்கிறது. நமக்கு தெரியும், ஆல்ரெடி இஸ்ரேலுக்குள்ள அல் ஜசீரா இயங்க முடியாது, அதற்கான தடை விதிக்கப்பட்டிருக்கிறது. உலகத்துல இவ்வளவு காலமாக நம்ம அத்தனை பேருமே பிபிசியை பத்தி பேசியிருக்கிறோம், சிஎன்என் பத்தி பேசியிருக்கிறோம், வால் ஸ்ட்ரீட் ஜேர்னலை பத்தி பேசியிருக்கிறோம், டைம்ஸை பத்தி பேசியிருக்கிறோம், இப்படி பல பத்திரிகைகளை பற்றி உலகம் பேசிக்கொண்டே இருந்தது. ஆனால் அண்மைய நாட்களாக நீங்க பார்க்கலாம், கடந்த ஒரு 10 ஆண்டுகளாக மீடியா உலகத்தை ஆளக்கூடிய ஜாம்பவானாக கத்தார் அரசாங்கத்தினால் இயக்கப்படுகிற அல் ஜசீரா செயல்பட்டு வருகிறது. அல் ஜசீரா மேல விமர்சனங்கள் இல்லாமலும் இல்லை, விமர்சனங்களும் இருக்கத்தான் செய்கிறது. ஆனாலும் மீடியா உலகத்திற்குள்ள ஒரு மிக பெரும் போட்டியாளர்களாக அவர்கள் உருவாகி இருக்கிறார்கள். அதனுடைய உச்சத்தை நம்ம எப்படி பார்க்கலாம்னா, இஸ்ரேலே தன்னுடைய நாட்டுக்குள்ள அதனை தடை செய்திருக்கிறது. ஏன்னா உண்மை செய்திகள் போய்விடக் கூடாது என்பதில் உறுதியாக இருக்கிறது. அதே போன்று ரமல்லா உள்ளிட்ட ஜெருசலம் உள்ளிட்ட பகுதிகளிலையும் இஸ்ரேல் இந்த தடையை கொண்டு வந்திருக்கிறார்கள். அந்த தடை தான் இன்றைக்கு மேலும் நீட்டிக்கப்படுவதாக இஸ்ரேலுடைய மாவட்ட நீதிமன்றம் அறிவித்திருக்கிறது. எது எப்படி போனாலும் உண்மை செய்திகள் வெளிவராமல் இல்லை, வெளிவந்து கொண்டே இருப்பதை நம்ம பார்த்து கொண்டே தான் இருக்கிறோம். இதற்கிடையில தான் பாலஸ்தீனம் தொடர்பான பேச்சுவார்த்தைகள் அமெரிக்காவினுடைய மத்திய கிழக்குக்கான தூதுவர் ஸ்டீவ் விட்காஃபோடு பாலஸ்தீன விடுதலை அமைப்புக்கு இடையில நடைபெற்று வருகிறது. பாலஸ்தீன விடுதலை அமைப்போடு நடத்துகிற பேச்சுவார்த்தைகள் அவர் இஸ்ரேலோட கலந்து பேசிக்கிட்டு இருக்கிறாரு. ஆனா இந்த நிலை வரைக்கும் இந்த பேச்சுவார்த்தைகள் ஒரு சாதகமான பதிலை கொண்டு வரவில்லை. எப்ப உடனடி யுத்த நிறுத்தம் வரும் என்பது பற்றிய தெளிவில்லாமல் இருக்கிறது. அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் 2 நாட்களுக்குள்ளாக ஒரு விசேட அறிவிப்பை விடுப்பதாக சொல்லி இருக்கிறார். இன்னைக்கு ஒரு நாள் முடிஞ்சிருச்சு, இன்னும் ஒரு நாள் இருக்குது, என்ன நடக்க போகுதுங்கிறத நம்ம பார்க்க இருக்கிற அதே நேரத்தில் இந்த ஒப்பந்தத்தை பொறுத்தவரையில பாலஸ்தீன விடுதலை அமைப்பு சார்பாக கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய ப்ரொபோசல் சூப்பர் ப்ரொபோசல். அந்த ப்ரொபோசல் என்ன கொடுத்திருக்கிறாங்க, சமாதானம் எப்படி வரணும், என்னென்ன நிபந்தனைகள், பாலஸ்தீனத்தினுடைய இறுதிக்கட்டம் எப்படி இருக்க போகிறது என்பதையெல்லாம் ரொம்ப தெளிவா ஆழ்ந்து எடுக்கப்பட்ட ஒரு முடிவாக இருக்கிறது. ரொம்ப சிம்ம சொப்பனமான முடிவுன்னு கூட சொல்லலாம். அந்த முடிவுல என்னென்னலாம் இருக்கிறதுங்கிறத இந்த வீடியோவுக்குள்ள நம்ம முழுமையாக பேசிவிட முடியாது. இன்ஷா அல்லாஹ் நாளைய தினம் பாலஸ்தீன விடுதலை அமைப்பு அடுத்த கட்ட சீஸ்பயர் யுத்த நிறுத்த ஒப்பந்தம் தொடர்பாக அமெரிக்காவோடு என்ன பேசி இருக்கிறது, அமெரிக்காவினுடைய மத்திய கிழக்குக்கான தூதுவர் ஸ்டீவ் விட்காஃபிடத்துல என்ன நிபந்தனைகளை ஒப்படைத்திருக்கிறார்கள் என்பதை ஒரு தனி வீடியோவாக நம்ம வெளியிட இருக்கிறோம். கண்டிப்பாக இந்த Video பார்க்கிற அத்தனை பேரும் அந்த வீடியோவை பாருங்க. அப்பொழுதுதான் பாலஸ்தீனத்தினுடைய அடுத்த கட்டம் எப்படி இருக்க போகிறது என்பது உங்களுக்கு தெரியும். அல்லாஹு தாலா இந்த ஒப்பந்தத்தை சக்சஸாக மாற்ற வேண்டும். அப்படி ஒரு நிலை வருகிற போது பாலஸ்தீனத்திற்கான விடிவு மிக பக்கத்தில் இருக்கிறது என்பதை அந்த நிபந்தனைகளிலேயே நீங்க புரிந்து கொள்ள முடியும். அது தொடர்பான முழுமையான விளக்கத்தை நாளைய ஒரு தனித்த வீடியோவில் நம்ம வெளியிடுகிறோம். அதிலே பார்த்து நீங்கள் புரிந்து கொள்ள முடியும். இப்படியான நேரத்தில் தான் இந்த பேச்சுவார்த்தைகளுக்கு நடுவில் பாலஸ்தீன விடுதலை அமைப்பு உடனடியாக சரண்டராக வேண்டும் என்கிற ஒரு கோரிக்கையை இஸ்ரேல் விடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. இது நடக்க போகிற ஒரு காரியம் அல்லங்கிறது நமக்கெல்லாம் தெரியும். அதனாலதான் பேச்சுவார்த்தை இழுபறியில இருக்குது. பாலஸ்தீன விடுதலை ராணுவம் பல நிபந்தனைகளை கொடுத்திருக்கிற நேரத்தில் அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இப்ப தோல்விக்கு மேல தோல்வி அடைஞ்சிட்டாங்க, யுத்தம் பண்ணி பாலஸ்தீன விடுதலை அமைப்பை தோற்கடிக்க முடியாதுங்கிறது தெரிஞ்சிருச்சு. இப்ப என்ன கேட்கறாங்கன்னு சொன்னா, நீங்க ஆயுதத்தை கீழே போடணும், சரண்டர் ஆகணும், அப்படின்னா நாங்க யுத்தத்தை நிறுத்துறோம். நீ யுத்தத்தை நிறுத்த மாட்டேன்னு தெரிஞ்சுதாண்டா இவ்வளவு நாளா சண்டை பிடிச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. இதெல்லாம் நடக்குமான்னு கேட்டா நடக்காது. அது தெளிவாக பாலஸ்தீன விடுதலை ராணுவம் என்ன சொல்லிட்டாங்கன்னா, இது எங்களுடைய விடுதலை போராட்டம், எங்கள் உரிமைக்கான போராட்டம், இதுதான் எங்களுக்கு தேவையானது, இதுக்காகத்தான் இத்தனை ஆண்டு காலம் 70 ஆண்டு காலம் சண்டை பிடிச்சிருக்கிறோம். இப்ப வந்து சண்டை பிடிக்காத, எனக்கு கீழே இரி, சரண்டர் ஆகுன்னா இவ்வளவு நாளா அப்படித்தாண்டா இருந்தோம், திருப்பி ஏண்டா உங்களுக்கு கீழே வரணும்னு சொல்லி இன்றைக்கு காட்டமான பதிலை பாலஸ்தீன விடுதலை ராணுவமும் வழங்கி இருக்கக்கூடிய காட்சிகளை நம்ம பார்க்கிற அதே நேரத்தில் பாலஸ்தீன விடுதலை ராணுவம், பாலஸ்தீன விடுதலை அமைப்பு இன்றைக்கு ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்கிறாங்க, கண்டன அறிக்கை இஸ்ரேலுக்கு எதிராக. அந்த அறிக்கையில் அவங்க என்ன சொல்றாங்கன்னு சொன்னா, இஸ்ரேலுக்கு உள்ள இருக்கக்கூடிய முஸ்லிம்கள் இருக்கிறாங்களா இல்லையா, இஸ்ரேல் ஆக்கிரமித்து ஆக்கிரமித்து பாலஸ்தீனத்தை பிடிச்சுக்கிடுச்சு, பிடித்து அது அவங்களுடைய இடம்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. இப்படி சொல்லுகிற நேரத்தில் பாலஸ்தீனத்துக்குள்ள முஸ்லிம்கள் இருக்கிற அதே மாதிரி இஸ்ரேலுக்குள்ளேயும் இஸ்லாமியர்கள் இருக்கிறாங்க. ஈவன் மரணித்த பாலஸ்தீன விடுதலை அமைப்பினுடைய தலைவர் இஸ்மாயில் ஹனியா அவர்களுடைய உடன் பிறந்த சகோதரி இன்னும் உயிரோட இருக்கிறாங்க. அவங்க டெல் அவிவ்ல தான் இருக்கிறாங்க, இஸ்ரேலுக்குள்ள தான் இருக்கிறாங்க. ஏன்னா அவங்க பிறந்தது அங்கதான், அங்கதான் அவங்க இருந்துகிட்டு இருக்கிறாங்க. பாலஸ்தீனத்தினுடைய பகுதிகளை இஸ்ரேல் பிடிச்சுக்கிட்டு வரும்போது அவங்க வாழ்ந்த பகுதிகளையும் கைப்பற்றி கொண்டார்கள். அவர்கள் அங்கேயே இருந்து விட்டார்கள். இஸ்ரேலுக்குள்ளே தான் அவர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இப்படியான நிலையில அங்க இருக்கக்கூடிய முஸ்லிம்களுடைய பள்ளி வாயில்களில் பாங்கு சப்தம் வெளியிலே வரக்கூடாது என்கிற ஒரு தடையை இஸ்ரேல் இன்றைக்கு விதித்திருக்கிறது. இதை கடுமையாக எதிர்ப்பதாக பாலஸ்தீன விடுதலை ராணுவம் இன்றைக்கு ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்கிறது. மட்டுமல்லாம இஸ்ரேலினுடைய இந்த நிலைப்பாட்டுக்கு எதிராக சர்வதேச அளவில் முஸ்லிம்கள் பதிலடி கொடுக்க வேண்டும், போராட்டங்களை ஜனநாயக ரீதியாக நடத்த வேண்டும் என்கிற கோரிக்கையும் அவர்கள் விடுத்திருக்கக்கூடிய செய்திகளை நம்ம பார்க்கிற அதே நேரம் இன்னைக்கு இத்தாலியினுடைய எமிலியா ரொமக்னா என்கிற ஒரு கவர்னேட், ஒரு பகுதி, அந்த பகுதியில் இருக்கக்கூடிய கவர்னேட் என்ன செஞ்சிருக்கிறாங்கன்னா இஸ்ரேலுடனான அனைத்து உறவுகளையும் துண்டிக்கிறோம் என்று அறிவித்திருக்கிறார்கள். எந்த உறவும் உங்களோட கிடையாது, இது இஸ்ரேல் மக்களுடனான கோபம் கிடையாது, இஸ்ரேலுடைய ஆளும் அரசாங்கத்துடன் எங்களுக்கு கோபம் இருக்கிறது என்று சொல்லியிருக்கிறாங்க. அதுக்கான காரணம் என்னன்னா, தொடர்ந்து நீங்கள் இரத்தத்தை ஓட்டிக்கொண்டே இருக்கிறீர்கள், அப்பாவிகளை கொன்று குவித்துக் கொண்டே இருக்கிறீர்கள், எனவே நாங்கள் உங்களோடு எந்த தொடர்பையும் வைக்க மாட்டோம் என்று சொல்லி இன்றைக்கு எமிலியா ரொமக்னா என்கிற கவர்னேட் இப்படியான ஒரு துல்லியமான அறிக்கையை விடுத்திருக்கிறார்கள். பல நாடுகளும் இஸ்ரேலுடனான தொடர்புகளை துண்டிக்கப் போகிறோம் என்று சொல்லிக் கொண்டு வரக்கூடிய நேரத்தில் தான் இந்த அறிவிப்பை எமிலியா ரொமக்னா என்கிற கவர்னேட் இத்தாலியில இருந்து விடுத்திருக்கிறாங்க. இத்தாலியின் ஒரு பகுதி தற்போது இஸ்ரேலோடு உறவுகளை துண்டித்து விட்டது என்கிற நற்செய்தி இதிலிருந்து நமக்கு கிடைக்கிற அதே நேரத்தில் இன்றைக்கு வெளியாகி இருக்கக்கூடிய இன்னும் ஒரு முக்கியமான செய்தி என்னன்னா, இத்தாலியில இருந்து பாலஸ்தீன அப்பாவிகளுக்கான உதவிகளை எடுத்துக்கொண்டு ஒரு கப்பல் புறப்பட்டிருக்கிறது. அந்த கப்பல் வருவதற்கான காரணம் என்னன்னா, ரொம்ப நெருக்கத்தில் ஒரு சீஸ்ஃபயர் வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அப்படி ஒரு யுத்த நிறுத்தம் ஏற்பட்டால் உடனடியாக அந்த உதவிகளை விநியோகிப்பதற்கான முயற்சியாகத்தான் அவர்கள் வந்து கொண்டிருக்கிறார்கள் என்கிற செய்திகள் வெளியாகி இருக்கக்கூடிய நேரத்தில் தான் காசாவினுடைய இந்த துன்பத்தை முடிவுக்கு கொண்டு வருவதற்கு சர்வதேச அழுத்தத்தை உண்டாக்க வேண்டும் என்று அரபு நாடுகள் எல்லாம் இணைந்து அவர்களுடைய வெளிவிவகார அமைச்சர்களை கொண்டு ஒரு குழுவை அமைத்திருக்கிறார்கள். அந்த குழு நேற்று ரமல்லா போவதாக இருந்தது. நமக்கு தெரியும், இஸ்ரேலுடைய கட்டுப்பாடு ரமல்லாவினுடைய வான்பரப்பை வச்சுக்கிட்டு இருக்கிறதுனால அவர்களுக்கு வெஸ்ட் பேங்குக்கு ரமல்லாவுக்கு போக முடியல, இஸ்ரேல் தடை விதித்தது, அவங்களும் போகல. அதை நேற்று நம்ம விரிவாக பேசி இருக்கிறோம். இதே நேரத்தில் இன்னைக்கு அவங்க என்ன பண்ணாங்கன்னு சொன்னா, ஜோர்டானுடைய தலைநகர் அம்மானுக்கு போனாங்க. ஜோர்டானுடைய அதிபராக இருக்கக்கூடிய மன்னர் இரண்டாம் அப்துல்லாவை சந்தித்து பேசி இருக்கிறார்கள். அந்த சந்திப்புல மன்னர் அப்துல்லா காசா மீதான இந்த யுத்தத்தை நிறுத்துவதற்காக சர்வதேச நாடுகளுடைய ஒத்துழைப்பை நீங்கள் அத்தனை பேரும் எல்லா இடத்துக்கும் போய் திரட்டிக்கிட்டு வரணும் என்கிற ஒரு அட்வைஸை பண்ணியிருக்கிறேன்னு சொல்றாரு. இந்த ஆளை ஒண்ணு புரிஞ்சுக்கிறீங்க, இந்த ஆளும் கோட் சூட் போட்டுக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு நெத்தனியாகுட லெவல்ல இருக்கக்கூடிய ஒரு ஆளு தான். ஏன்னு கேட்டா இவர் அவங்க சொல்றதை தான் இந்த ஆள் கேட்டுக்கிட்டு இருப்பாரு, அமெரிக்கா சொல்றதை தான் இந்த ஆள் கேட்டுக்கிட்டு இருப்பார். இதெல்லாம் நம்ம கண்ணுக்கு முன்னாடி பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். இருந்தாலும் இப்படி ஒரு அட்வைஸை பண்ணிருக்கிறேன் என்று சொல்லியிருக்கிறார். அந்த தகவல் உங்களுக்கு தெரிய வேண்டும் என்பதற்காக இதையும் நம்ம செய்தியாக்கி இருக்கக்கூடிய நேரத்தில் தான் ரஃபாவினுடைய மேற்கு பகுதிகளில் உதவி வழங்குகிற இடத்தில் நடத்தப்பட்ட தாக்குதல்கள் உட்பட காசாவுல இன்றைக்கு மொத்தமாக 31 அப்பாவிகள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள், ஷஹீதாகி இருக்கிறார்கள். 120 அப்பாவிகள் படுகாயம் அடைந்திருக்கிறார்கள் என்கிற செய்திகள் வெளியாகி கொண்டிருக்க நமக்கு தெரியும். காசாவுக்குள்ள மக்களை கொன்று வைக்கக்கூடிய இஸ்ரேல், அமெரிக்கா என்ன பண்றாங்கன்னா, கண் துடைப்புக்காக வேண்டி நாங்க உதவி கொடுக்க போறோம் மக்களுக்கு அப்படின்னு சொல்லி ஒரு குரூப்பை உருவாக்கி அதுல உதவி கொடுக்குறாங்க. இந்த உதவி வழங்கக்கூடிய இடங்களை எல்லாம் நீங்க என்ன பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னா, எங்க அமைத்து வைத்திருக்கிறார்கள் என்று சொன்னால், முழுவதுமாக கான் யூனுஸ் பகுதிகளில் 2 இடம், அதே போன்று நெட்சாரிம் காரிடோர் என்கிற பகுதிகளில் ஒரு இடம். இந்த 3 இடமுமே மக்கள் வாழ தகுதியற்ற 100% யுத்தம் நடக்கக்கூடிய பகுதிகளாக பிரகடனப்படுத்தப்பட்ட பகுதிகள். இந்த பகுதிகளில் போய் உணவு கொடுக்கிறோம்னு சொல்லி கூப்பிடுறாங்க. கூப்பிட்டு என்ன பண்றாங்கன்னா, உணவு எடுக்கக்கூடிய வரக்கூடிய மக்கள் மேல தாக்குதல்களை நடத்துகிறார்கள். அப்படித்தான் இந்த அப்பாவிகள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் என்கிற நிலையில காசா மருத்துவமனைகள்ல 75% அதிகமான படுக்கை வசதிகள் அளிக்கப்பட்டே விட்டது என்கிற செய்திகளும் வெளியாகி இருக்கிறது. உலகத்துல இப்படி மருத்துவமனைகளை அளித்த எந்த கொடூர அரசாங்கங்களையும் நீங்க பார்க்க முடியாது. காசாவினுடைய நிலை இவ்வளவு அப்பாவித்தனமான நிலையாக மாறிக்கொண்டிருக்கக்கூடிய நேரத்துல தான் ஹான் யூனுஸ்ல நமக்கு தெரியும், ஒரு 9 குழந்தைகள் ஒரே நேரத்தில் கொல்லப்பட்ட மரணித்த செய்திகளை நம்ம ஏற்கனவே சொல்லி இருந்தோம். அந்த செய்திகள்ல மரணித்த குழந்தைகளுடைய 2 குழந்தைகளை தான் நீங்க பாக்குறீங்க. 10 குழந்தைகளுடைய தகப்பனார் தான் டாக்டர் ஹம்தி அன் நஜ்ஜார் அவர்கள். இவருடைய மனைவி மருத்துவராக இருக்கிறாங்க. மனைவி ஹாஸ்பிட்டல்ல இருந்து ட்ரீட்மெண்ட்டை முடிச்சுட்டு கணவர் ஷிஃப்ட் மாறி ஹாஸ்பிட்டலுக்கு போகணும். குழந்தைகளை பார்க்கறதுக்காக அகதி முகாமுக்கு மனைவி வந்து கொண்டிருந்த நேரத்தில் அகதி முகாம் மேல இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் நடத்திய தாக்குதல்கள்ல 9 குழந்தைகள் ஆன் the spot கொல்லப்பட்டார்கள், ஷஹீதாக்கப்பட்டார்கள். அந்த இடத்துல குழந்தைகளை பார்த்துக்கிட்டு இருந்த தகப்பனார் டாக்டர் ஹம்தி அன் நஜ்ஜார் அவர்களும் அந்த இடத்துல ஸ்பாட்ல படுகாயம் அடைந்திருந்த நிலையில இன்றைக்கு அவரும் மரணித்திருக்கிறார், ஷஹீதாகி இருக்கிறார் என்கிற கவலையான செய்தி வெளியாகி இருக்கிறது. ஹம்தி அன் நஜ்ஜார் அவர்களுடைய மனைவி, அவரும் ஒரு மருத்துவர். இத்தனை ஆண்டு காலமாக இவ்வளவு யுத்த காலத்துல நின்றுக்கிட்டு தைரியமாக ஒரு பெண்ணாக நின்று யுத்த காலத்துல பயந்து போகாம தாக்குதல் நடத்துறாங்களே, நம்மளையும் கொன்றுவாங்களே என்று அச்சப்படாமல் அத்தனை குழந்தைகளுக்கும் அத்தனை குடும்பங்களுக்கும் தன்னுடைய உயிரை பணயம் வைத்து மருத்துவம் பார்த்தவர்கள். இவரும் அப்படி உயிரை பணயம் வைத்து மருத்துவம் பார்த்தவர். ஆனால் இன்றைய நிலை என்னன்னா, கணவனும் மரணித்திருக்கிறார், அவருடைய 9 குழந்தைகள் மரணித்திருக்கிறது. ஒரே ஒரு குழந்தை தற்போது ஐசியூ இல்லாத நிலையில ஐசியூல பெற வேண்டிய ட்ரீட்மெண்ட் அளவுக்கு உண்டான உச்சகட்ட ட்ரீட்மெண்ட்ல இருக்கிறதா சொல்லப்படுகிறது. அல்லாஹு தாலா அந்த குழந்தைக்கு வாழ்க்கைக்குரிய வாய்ப்புகளை கொடுக்க வேண்டும் என்று பிரார்த்திக்கிற அதே நேரம் மரணித்த அத்தனை பேரும் அல்லாஹ்விடத்திலே உயர்தரமான ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை பெற்றுக்கொள்வதற்கு நாம் அத்தனை பேரும் பிரார்த்திக்க வேண்டும் என்கிற கோரிக்கையும் இந்த இடத்திலே விடுத்துக் கொள்கிற அதே நேரத்தில் காசாவுல உதவி வழங்கக்கூடிய மையங்களை நம்ம எடுத்துக்கிட்டோம்னா இரத்தக்கரை படிந்த பார்சல்களாக அவைகள் மாறி இருக்கிறது என்று இன்றைக்கு UNRWA அறிவித்திருக்கிறது. குறிப்பாக UNRWA விடுத்திருக்கக்கூடிய அறிக்கையில காசாவுல அமெரிக்காவும் இஸ்ரேலும் சேர்ந்து உதவி கொடுக்கக்கூடியதாக சொல்லக்கூடிய இடங்கள் மரண பொறிகள் என்கிற வார்த்தையை பயன்படுத்தி இருக்கிறார்கள். ஏன்னா அங்க உணவு எடுக்க போவாதிய, போனீங்கன்னா நீங்க செத்துருவிய, உங்களை கொல்றதுக்காகவே உணவு தர்றதுக்கு அவங்க வர்றாங்கன்னு ஐநாவினுடைய UNRWA இன்றைக்கு அறிவித்திருக்கிறது என்பது ஜீரணிக்க முடியாத ஒரு ஆச்சரியமான விஷயமாக இருக்கிறது. ஐநாவினுடைய உதவி மையமே இந்த உதவி மையம் உங்களை கொல்வதற்கானது என்று பகிரங்கமாக அறிவிப்பு விடுத்திருக்கக்கூடிய நிலைகளும் உருவாகி இருக்கக்கூடிய நேரத்தில் தான் காசா மீது இஸ்ரேல் நடத்தி வரக்கூடிய தாக்குதல் காரணமாக இஸ்ரேலுக்கு இதுவரைக்கும் சுமார் 40 பில்லியன் US டாலர்கள் நஷ்டம் ஏற்பட்டிருக்கிறது என்கிற ஆய்வறிக்கை இன்றைக்கு வெளியாகி இருக்கிறது. இஸ்ரேல் காசாவில் நடத்தி வரக்கூடிய தாக்குதல்களில் இதுவரைக்கும் காசாவில் அழிக்கப்பட்ட பகுதிகள் சுமார் 46 பில்லியன் US டாலர்கள் நஷ்டம் அடைந்திருக்கிறது. காசாவை அழித்ததனால அழிவுக்குள்ளான காசாவினுடைய இழப்பு 46 பில்லியன் US டாலர்கள். அழிக்க வந்தவங்க இருக்கிறாங்க இல்லையா, அவங்களுக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய இழப்பு 40 பில்லியன் US டாலர்கள். இந்த இடத்துல நீங்க பாத்தீங்கன்னா இவ்வளவு அழிந்திருக்கக்கூடிய பாலஸ்தீனத்தை நம்ம பார்க்கிறோம். மறுபக்கமாக இஸ்ரேலுக்குள்ள அல்லாஹு தஆலா இவ்வளவு இழப்பை கொடுத்திருக்கிறான் என்கிற ஒரு திருப்தியையும் நாம் இந்த இடத்திலே அனுபவித்துக் கொள்ள முடியும்.
இலங்கையினுடைய கிழக்கு மாகாணம் பொத்துவில் பகுதிகளில் இருக்கக்கூடிய இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட சகோதரர்களுக்கான ஒரு 14 வீடுகளை அமைக்கிற திட்டத்தை நம்ம செஞ்சு வர்றோம். அதில் முதல் கட்டமாக 5 வீடுகளை அமைக்கக்கூடிய பாக்கியத்தை இறைவன் நமக்கு தந்திருக்கிறான். அல்ஹம்துலில்லாஹ் 5 வீடுகளும் ஆல்மோஸ்ட் தற்போது கம்ப்ளீட் ஆகி இருக்குது. இன்னொரு 1 வீக்கில் பெரும்பாலும் பெயிண்ட் அடிக்கிற வேலைகளை முடிச்சிருவாங்க. கரண்ட் வயரிங் எல்லாம் முடிச்சிட்டாங்க. அதுக்கடுத்ததாக உள்ள வேலைகளையும் ஃபினிஷ் பண்ணிடுவாங்கங்கிறது நமக்கு தெரியுது. இது எல்லாமே நீங்கள் தரக்கூடிய தான தர்மம், ஜக்காத்து, சதக்கா நிதிகளை கொண்டு தான் நம்ம செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம்ங்கிறது உங்களுக்கு தெரியும். 14 வீடுகள் நம்ம கட்டணும். அதில் 5 வீடுகள் அல்லாஹ்வுடைய உதவியால் பெரும் பாடுபட்டு அல்ஹம்துலில்லான்னு நம்ம அத்தனை பேரும் ஒன்றிணைந்து இதை நம்ம செஞ்சுருக்கிறோம். இன்ஷா அல்லாஹ் விரைவில் இது தொடர்பான வரவு செலவு எவ்வளவு நமக்கு கிடைத்திருக்கிறது, எவ்வளவு செலவழிச்சிருக்கிறோம், இன்னும் எவ்வளவு தேவைப்படுகிறது என்கிற விவகாரங்களையும் உங்களோடு நம்ம பகிர்ந்து கொள்ள இருக்கிறோம். ஏன்னா இது எல்லாமே ஓப்பன் தான், டயரி எல்லாம் கிடையாது. இது சிலபஸ் புக்கு மாதிரி புரட்டி பார்க்க முடியும். ஏன்னா நான் இதை செய்யவும் இல்லை, நீங்கள் இதை செய்யவும் இல்லை, நம்ம செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம்ங்கிறதுனால நாம் செய்கிற பணியை நாம் தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும். நாம் நம்பிக்கைக்குரியவர்களாக இருக்க வேண்டும். நீங்கள் தருகிற ஒவ்வொரு ரூபாயும் இந்த மக்களுக்காக செலவு செய்யப்படுகிறது என்பதற்கான அந்த நம்பிக்கை உங்களுக்கு கிடைக்கிற போதுதான் மேலதிகமாக நம்ம நிறைய சேவைகளை இந்த மக்களுக்கு பண்ண முடியும். எனவே இந்த மக்களுக்கான இந்த பணி தொடர வேண்டும். நிறைய தேவையுடைய மக்கள் இருக்கிறாங்க. நம்ம வரும்போது டெய்லி மருத்துவ உதவி கேட்குற மக்களை பார்க்குறோம். மற்ற மற்ற உதவிகளை நிறைய சகோதர சகோதரிகள் கேட்குறாங்க. எங்களால் முடிஞ்சதை தாம்மா நாங்களும் பண்ண முடியும். நிறைய நீங்கள் எங்கள்கிட்ட கோரிக்கை வச்சாலும் எங்களால் முடிஞ்ச வரைக்கும் நாங்கள் பண்ண பார்க்குறோம். அதே மாதிரி நிறைய படிக்கிற பிள்ளைகளை எஜுகேஷன் ஹெல்ப் கேட்குறாங்க. முடிஞ்ச வரைக்கும் நாங்கள் அதுக்கு முன்னுரிமை கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். ஏன்னா நம்ம சமூகம் கல்வியில் எவ்வளோ பின்தங்கி இருக்குங்கிறது நமக்கு தெரியும். எனவே அல்லாஹினுடைய அருளால் இந்த பணி வெற்றிகரமாக முடிய வேண்டும். மேலதிகமாக நம்ம நிறைய பணிகளை செய்யணும். எனவே இந்த பணிகளுக்காக நிறைய உதவிகளை செய்யுங்க. உங்களுடைய ஜக்காத்து தான தர்மங்களை தந்து உதவுங்க. முன்னால் தெரிகிற நம்முடைய வங்கி கணக்கிலக்கத்திற்கு நீங்கள் நேரடியாகவே உங்களுடைய உதவிகளை வழங்க முடியும். இந்த வங்கி கணக்கிலக்கத்திற்கு உதவிகளை வழங்க முடியாது என்று இப்போ வெளிநாட்டில் இருக்கக்கூடிய சகோதரர் முன்னால் தெரிகிற வாட்ஸ்அப் மற்றும் தொலைபேசி இலக்கத்திற்கு என்னை நீங்கள் நேரடியாக தொடர்பு கொள்ள முடியும். அது என்னுடைய தொலைபேசி இலக்கம்தான். எனவே தொடர்பு கொண்டு அதுக்குரிய விவகாரங்களை கேட்டிங்கன்னா அதனுடைய தெளிவுகளை நம்ம தர தயாராக இருக்கிறோம். நாம் அனைவரும் ஒன்றிணைவோம். ஒன்றிணைந்து இந்த ஏழை எளிய மக்களுக்கான இந்த செயல்பாட்டில் முன்கொண்டு செல்வோம். அதன் மூலமாக நாளை மறுமையில் நீங்களும் நானும் உயர்தரமான ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை அடைய வேண்டும் என்பதுதான் நம்முடைய நோக்கமாக இருக்கு.
இப்படியான சூழ்நிலையில தான் இஸ்ரேலுடைய ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் இன்றைக்கு மனித நேயத்தோடு ஒரு கருத்தை வெளியிட்டிருக்கிறார். அவங்களுக்குள்ளேயும் கொஞ்சம் ஈரம் இருக்குதுங்கிறத இந்த மாதிரி அறிக்கைகளை தான் நம்ம பார்த்துக்கிற முடியும். அப்படியான ஒரு அறிவிப்பை இன்றைக்கு ரான் பென் பராக் என்கிறவர் விடுத்திருக்கிறார். அவர் விடுத்திருக்கக்கூடிய அறிவிப்பில் என்ன சொல்றாருன்னா, காசா மீதான யுத்தம் உடனடியாக முடிவுக்கு வர வேண்டும். காசாவிலே எதுவுமே நமக்கு மிஞ்சவில்லை. நாம் யுத்தம் என்கிற பேர்ல காசாவை அழிச்சது மட்டும்தான் மிச்சம், எந்த வெற்றியையுமே நாம அடையலைங்கிறத மேற்கு கரையை பார்த்தாலே நமக்கு தெரியுது, வெஸ்ட் பேங்கை பார்த்தாலே தெரியுது. எனவே உடனடியாக இந்த யுத்தத்தை நிறுத்துங்கள் என்று இஸ்ரேலுடைய பாராளுமன்றம் நெசட்டினுடைய உறுப்பினர் விடுத்திருக்கக்கூடிய அறிக்கையில நம்ம பார்க்க முடிகிற அதே நேரம், காசாவை இஸ்ரேல் ஆக்கிரமிப்பது இஸ்ரேலுக்குத்தான் பெரும் நஷ்டத்தை உண்டாக்கும் என்று இஸ்ரேலுடைய எதிர்க்கட்சி தலைவர் லாபித் இன்றைக்கு விடுத்திருக்கக்கூடிய அறிக்கையில சொல்லி இருக்கிறாரு. லாபித் சொல்லக்கூடிய ஒரு லாஜிக் என்னன்னு சொன்னா, நீங்க காசாவை ஆக்கிரமிச்சிட்டீங்கன்னா காசா உங்களுக்கு கீழே ஆக்கிரமிப்புக்கு கீழே வந்ததுன்னா அவங்களுக்கு உணவு நீங்க தான் கொடுக்கணும், அவங்களுக்கு மருந்து நீங்க தான் கொடுக்கணும். எல்லாத்தையும் தாண்டி காசாவுல கட்டுமான பணிகளை எல்லாம் செய்ய வேண்டியிருக்கா, எல்லாத்தையும் அழிச்சிட்டீங்க, மீண்டும் கட்ட வேண்டி இருக்குது. அப்படி கட்டுவதாக இருந்தால் அதற்கும் இன்டர்நேஷனலி நீங்க தான் லாவுக்கு கீழே நின்று பணம் செலுத்த வேண்டி வரும். ஏற்கனவே இஸ்ரேல்லையே 40 பில்லியன் லாஸ் ஆயிடுச்சு யூஎஸ்டிகள். அப்படி இருக்கும்போது காசாவை ஆக்கிரமிப்பது மிகப்பெரிய நஷ்டத்தை இஸ்ரேலுக்கு தந்துவிடும், அந்த வேலையை செய்யாதீங்க என்று சொல்லி இன்றைக்கு இஸ்ரேலுடைய எதிர்க்கட்சி தலைவர் பகிரங்கமாக சொல்லி இருக்கக்கூடிய நிலைகளும் உருவாகி இருப்பதை நம்ம பார்க்க முடிகிற அதே நேரத்தில் பாரிஸ்ல நடைபெற்று வந்த சாம்பியன்ஸ் லீக் தொடர்ல இன்றைக்கு காசா தொடர்பான மிகப்பெரிய ஒரு போர்டை வச்சுக்கிட்டு காசாவுக்கான ஆதரவு எழுப்பப்பட்ட செய்திகள் சர்வதேச ஊடகங்களில் இடம் பிடித்திருக்கிறது. சனிக்கிழமை நடைபெற்ற இந்த சாம்பியன்ஷிப் போட்டியை நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னு சொன்னா, இந்த போட்டி நடைபெற்றுக் கொண்டிருக்கும் போதுதான் ஸ்டாப் ஜினசைட் இன் காசா என்று சொல்லி அவங்க போர்டு பிடிச்சுக்கிட்டு ரசிகர்கள் அத்தனை பேரும் நிற்கக்கூடிய காட்சி வெளியாக இருக்கு. நிறைய இன்றைக்கு சர்வதேச ஊடகங்கள்ல இது ஒரு ஹைலைட்டடான நியூஸாக மாறி இருக்குது. என்னன்னா, இந்த போட்டிங்கிறது யூரோப்ல மிக முக்கியமான ஒரு போட்டி. அந்த போட்டியில தான் இது நடைபெற்றிருக்கிறது. குறிப்பாக இந்த போர்டு அவங்க தூக்குற போது, இந்த பேனர் அவங்க தூக்கி பிடிக்கிற அந்த நேரத்தில் தான் அக்ரஃப் ஹக்கீமி ஒரு கோல் போட்டதாக செய்தி வெளியாகி இருக்கிறது. அந்த நேரம் இவரை பொறுத்தவரை இவர் ஏற்கனவே எந்த டீமுக்கு விளையாடினாரோ அந்த டீமுக்கு எதிராகத்தான் இந்த ஒரு வெற்றியை அவர் பெற்றுக் கொடுத்திருக்கிறார். அந்த நேரத்தில் தான் இந்த போர்டு அவங்க தூக்கி பிடிச்சிருக்கிறாங்க. மிகப்பெரிய வரவேற்பை பெறக்கூடிய ஒரு விளையாட்டு போட்டியில் பாலஸ்தீனத்திற்கு ஆதரவு திரட்டப்பட்டிருக்கிறது என்கிற செய்தி இன்றைக்கு ஒரு வித்தியாசமான செய்தியாக யூரோப்ல பார்க்கப்படுகிறது. இதெல்லாம் பாலஸ்தீன மக்களுக்கு மிக பெரும் ஒரு வரவேற்பை உண்டாக்கக்கூடிய ஒரு செயலாக மாறி இருக்கக்கூடிய நேரத்தில் இன்றைக்கு ஒரு கவலைக்குரிய விவகாரம் என்னன்னா, காசாவினுடைய அல் ஷிஃபா மருத்துவமனையினுடைய இயக்குனர் டைரக்டர் ஜெனரல் இன்றைக்கு விடுத்திருக்கக்கூடிய அறிக்கையில, ஒவ்வொரு நாளும் மருந்துகள் இல்லாமல் காசாவிலே புற்றுநோய்க்கு உள்ளாகி இருக்கக்கூடிய 5 சகோதரர்கள் மரணிக்கிறார்கள் என்கிற அதிர்ச்சிகரமான செய்தியை வெளியிட்டிருக்கிறாரு. புற்றுநோய்க்கு அங்க மருந்துகளே கிடையாது, புற்றுநோய்க்கு மருந்தே இல்லைங்கிற ஒரு நிலையில ஒரு நாளைக்கு 5 புற்றுநோயாளர்கள் காசாவிலே உயிரிழந்து கொண்டிருக்கிறார்கள் மருந்துகள் இல்லாமல் என்கிற கவலையான இந்த செய்திகள் வெளியாகி கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் தான் வழமை போன்று இஸ்ரேலுக்கு எதிராக பாலஸ்தீன அப்பாவிகளுக்கு ஆதரவான தாக்குதல்களை தங்கள் மீது எத்தனை இழப்புகள் ஏற்படுத்தப்பட்டாலும் நாங்கள் மீண்டும் மீண்டும் இஸ்ரேலுக்கு எதிராக தாக்குதல் நடத்துவோம் என்று யமன்ல இருக்கக்கூடிய அன்சாருல்லா என்கிற ஹூதிகள் படைப்பிரிவு தாக்குதல் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அந்த அடிப்படையில் அவங்க பென்குரியன் விமான நிலையத்தை இலக்கு வைத்து இன்றைக்கும் தாக்குதல் நடத்தியிருந்தார்கள். யமன்ல இருந்து ஏவப்பட்ட பாலிஸ்டிக் சூப்பர்சோனிக் வகையான ஏவுகணையை இஸ்ரேலுடைய தேட் என்கிற அமைப்பினூடாக தடுத்திருக்கிறோம் என்கிற செய்தியை இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு ராணுவம் விடுத்திருக்கக்கூடிய நேரத்தில் தாக்குதல் நடத்தப்பட்டது யதார்த்தமானது என்பதையும் இஸ்ரேல் ஒப்புக்கொண்டிருக்கிறது. இஸ்ரேலுடைய பென்குரியன் விமான நிலையத்தில் கிட்டத்தட்ட 7 மணி நேரங்கள் விமான தடை, விமானம் பறப்பதற்கான தடைகள் விதிக்கப்பட்டிருக்கிறது. இந்த நேரத்தில் அறிக்கை வெளியிட்டிருக்கக்கூடிய அன்சாருல்லா படைப்பிரிவினுடைய ஊடக பேச்சாளர் யஹியா சாரி அவங்க என்ன சொல்றாருன்னா, எக்காரணம் கொண்டும் பென்குரியன் விமான நிலையத்துக்கு சர்வதேச விமானங்கள் வருவதை நாங்கள் அனுமதிக்க மாட்டோம். உங்களுடைய விமானங்களுக்கு தாக்குதல் நடத்தப்பட்டால் அதுக்கு நாங்கள் பொறுப்பும் இல்லை என்று சொல்லியிருக்கிறார். நமக்கு தெரியும், யமனுடைய தலைநகர் சன்ஆவில் இருக்கக்கூடிய விமான நிலையத்தின் மீது இஸ்ரேல் தாக்குதல் நடத்தியதில் அங்கே இருந்த அத்தனை விமானங்களுமே அழிக்கப்பட்டிருக்கிறது. அப்படி இருந்தும் எவ்வளவு இழப்பு வந்தாலும் நாங்கள் பாலஸ்தீனத்தின் பக்கம் நிற்போம் என்கிற அவர்களுடைய உணர்வுகளோடு பாலஸ்தீனத்திற்கு ஆதரவான போராட்டங்களை அவர்கள் தொடர்ந்து கொண்டிருக்கிறார்கள், தாக்குதல்களை தொடர்ந்து கொண்டிருக்கிறார்கள். பொறுத்திருந்து பார்ப்போம் என்னவெல்லாம் நடக்கப் போகிறது என்பதை. பாலஸ்தீனம் வெற்றி பெற வேண்டும், பாலஸ்தீனம் சுதந்திரம் அடைய வேண்டும், பாலஸ்தீன மக்களும் நம்மை போன்று நிம்மதியானவர்களாக மாற வேண்டும், வாழ வேண்டும் என்கிற உயரிய பிரார்த்தனைகளோடு பாலஸ்தீன அப்பாவிகளுக்காக பிரார்த்தனை செய்கிற அதே நேரம் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவத்திற்கு எதிராக குனூத்து நாசிலாவை ஓத மறந்து விடாதீர்கள் சகோதரர்களே, நண்பர்களே, தாய்மார்களே. அத்தோடு பாலஸ்தீன அப்பாவிகளுக்காக ஜனநாயக ரீதியாகவும் குரல் எழுப்புவோமாக. வாஹர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.